இருக்குதா?
உங்களால இருக்கும்போது எனக்கு என்னங்க குறை இருக்க போகுது? எனக்கு எந்த குறையும் இல்லை.
எல்லாரும் குறையும் காட்டினேன்.
ஆமா.
மகாராஜா நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஆ ஆ கேட்கணும்.
கேட்கணுமா கேட்கப்படாதா? ஏண்டா ஒருவர் வந்து ஏம்பா நல்லா இருக்கிறியான்னு கேட்டா நல்லா இருக்கணும், நீ எப்படி திருப்பி நம்ம கேட்கணும்.
ஓ ஆமா. ஏன் கேட்டா கேட்கணும்.
நான் மட்டும் நல்லா இருக்கணும் கூட கேட்கணும். என்ன கதியா போறதப்போ ஒருத்தர் வணங்குறாங்கன்னா திருப்பி நாம வணங்கணும்பா.
அது இல்லை மகாராஜா, வணங்கணும்.
அதாம்மா மனித தன்மை. மனுஷனுக்கு மனுஷன் கொடுக்குற மரியாதை.
ஆமாங்க. அது இல்லைங்க, எங்களுக்கே எந்த குறை இல்லையே, உங்களுக்கு என்ன குறை இருக்க போகுது?
ஏன் ராஜா எனக்கு குறை வராதா?
ஆமா வருமே.
கடவுளுக்கே குறை வரும்போது எனக்கு வராதாப்பா?
ஆ வரலாங்க.
மக்கள் குறை தீர்க்கிறோம்பா கடவுள்.
கடவுள் கடவுளுக்கே குறை இருக்குது.
அந்த கடவுளுக்கு குறை குறை என்ன குறை?
என்னங்க
நாளுக்கு நாள் உண்மையான பக்தர்கள் குறைஞ்சிக்கிட்டே போறாங்களாம்.
உண்மையான பக்தர்கள் குறையிறாங்கன்னு?
திருநா வைக்கிறா, சாமி அலங்காரம் பண்றா, சாமி சிக்கிறதுக்கு பத்து பேர் இல்ல, பேண்டு வச்சுறான், நானூறு பேர் ஆடிங்கிறாங்க.
ஆ ஆமாங்க. இல்ல. ஆமா
அந்த சாமி என்ன பண்ணும்? எடாப்பா என்ன அனாதையா விட்டு ஆட்டம் ஆடிங்கிறா அப்படின்னு குறை தானே அது?
ஆமாங்க.
குறை இருக்கிறது, பெரிய குறை.
அப்ப உங்களுக்கு எதனா குறை இருக்குதுங்களா? அது என்னங்க?
என்ன காவலா காவலா
என்ன சொல்லுங்க ஐயா,
என்ன என்ன குறை?
என்ன குறைங்க?
நினைக்க நினைக்க மானமும் நெருப்பாய் எரியுதையோ, இனி என்ன செய்வேன் காவலனே? நினைக்க நினைக்க மானமும் நெருப்பாய் எரியுதையோ, இனி என்ன செய்வேன் மந்திரியாரே?
அழ வேண்டாம், அழாதீங்க, அழாத சொல்லுங்க,
நினைக்க நினைக்க நெருப்பாய் மந்திரிமாரே,
அழாதீங்க, அழாதீங்க, அழாத சொல்லுங்க.
என்ன நினைக்கும் போது என் உள்ளம் நெருப்பாகவே
என்ன குறைங்க? நினைக்கும் போது உள்ளம் நெருப்பா கொதிக்குது,
எரியுதே.
நெருப்பா எரியுதுன்றீங்களே.
ஏன் உலகத்திலே
பேசி பேசி தனித்தா கேசி. உலகத்திலே
எல்லா செல்வங்களையும் வாங்கலாம்,
எல்லா செல்வங்களையும் வாங்கலாம்.
ஒரு செல்வத்தை மட்டும் வாங்கவே முடியாது.
அது என்ன செல்வங்க ஐயா?
என்ன பெரியோர் சொல்லுவாங்க, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம்,
என்ன என்னவென்று? செல்வத்துள் செல்வம் செல் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இதோட அர்த்தம் தெரியுமா?
தெரியாதுங்க.
செல்வத்திலேயே முக்கியமான செல்வம், செவி செல்வம்.
செல்வத்திலே முக்கியமான செல்வம் செவி செல்வம்.
செவினா என்ன?
காது.
காது. மனுஷனா பிறந்தா செவடனா மட்டும் பிறக்கக்கூடாது, குருடனா கூட பிறந்து விடலாம்.
ஆமாங்க, செவடனா போறக்கூடாது. ஆமா.
ஆனால் காது புண்ணியம் பண்ணலாம்.
ஆ ஆமா, பார்க்கும், பார்க்காது.
ஏன்னா கண்ணு நல்லது கெட்டதெல்லாம் பார்க்கும். காது பார்க்குமா? கெட்டதை கேட்கும்.
ஆமா, பார்க்க முடியாது.
கேட்டா அதை பார்க்க முடியுமா? முடியாது. அதே போல் எல்லா செல்வமும் இருக்கிறது.
அதே போல் எல்லா செல்வமும் இருக்குது.
ஆனால் மாலை செல்வம் இல்லையே. ஐயோ அழாதீங்க அழாதீங்க,
அழாத அழாத அழாதீங்க. குழந்தை செல்வம் இல்லைன்றீங்க.
குழந்தை கிடையாது.
ஆ ஆகையால்
ஆகையால் குழலினது யாழினது
குழந்தை யார்
என்பர் தம் மக்கள் மாலை சொல் கேளாதவர்.
மயிலை சொல்.
மனித பிறவி எடுத்தா போதுமா?
மனித பிறவி போதாது. என்னங்க
அவன் பிறவியினுடைய பலன் அவன் வம்சமிருத்தி ஆகணும்.
பிறவியினுடைய பலன் வம்ச விருத்தி ஆகணும்.
வம்சமிருத்தி ஆகணும்னா அவன் கொஞ்சம் நல்லவனா இருக்கணும்.
வம்ச விருத்தி ஆகணும்னா நல்லவரா இருக்கணும்.
நல்லவனா இருந்தாதான் அவனுக்கு புள்ள பிறகும்.
ஆமா,
அவன் வம்சம் வாழையடிய வழியா வரும்.
வரும்.
அவன் கொஞ்சம் ஈயா பகனா இருந்தா, கரும்பியா இருந்தா அவன் வம்சம் அவனோட நிற்கும்.
ஏ கரும்பியா இருந்தா நிற்கும்.
நாம் செய்யும் புண்ணியமோ பாவமோ அதான் நம் வம்சத்தை விருத்தி அடையும் என்பார்கள்.
புண்ணியமோ பாவமோ வம்ச விருத்தி அடைன்னுவாங்க.
தான் அடங்க தன் குலம் விளங்க.
தான் அடங்க தன் குலம் விளங்க.
நம்ம எவ்வளவு அடக்கமா இருக்கிறோமோ நாலு பேர் வாழ்த்துவான், நல்ல புண்ணியவான்பா, நல்லவன்பா, அவன் குடும்பம் அவன் சந்ததி நல்லா இருக்கட்டும் வாழ்த்துவான்.
ஆமாங்க, ஆமா, நல்லவர்பா சந்ததி
அடக்கமா இருந்தா.
அடக்கமா இருந்தா வாழ்த்துவாங்க.
நீ அமகலம் பண்ணிக்கின்னு கலாட்டா பண்ணிக்கின்னு அராஜகம் பண்ணிக்கின்னு குடிச்சிட்டு நாலு பேர் அடிச்சுக்கின்னு சண்டை போட்டா இவன் குடும்பம் எப்படி அழிஞ்சு விடுமோ
சண்டை போட்டா அழிஞ்சு போடுமோ
என்று ஏசுவார்கள்.
ஆமாங்க, மக்கள் போற்றினால் ஆமா, தூற்றினால் தாழும்.
மக்கள் போற்றினால் வம்சம் தழைக்கும், தூற்றினால் வம்சம் தாழும். அது நான் செய்த பாவமோ என் மூதாதி செய்த பாவமோ, எனக்கு பிள்ளை இல்லை ஐயா.
நீங்கள் செய்த பாவமோ பாவமோ. அழாதீங்க. எதுக்காக இப்படி அழுகுறீங்க?
எதுக்காக இப்ப என்னதான் சொல்லிட்டு ஆயுதுங்கிற நானு?
ஏன்? இல்லைங்க, குழந்தை இல்லைன்னு அழுகுறீங்களா? தான்.
அப்ப குழந்தை இல்லைன்றது உங்களுக்கு சுழுவா போச்சு. அப்போ ஹேய் ஏண்டா, ஒரு குழந்தையை பார்த்தா வீட்டுல சண்டை வராது, சச்சரவு வராது, மன கஷ்டம் வராது.
ஓ ஓ என்னங்க சண்டை வராது, ஆ மன கஷ்டம் வராது.
குழந்தைங்கிற வீடு, பிள்ளை இருக்கிற வீடு கலகலன்னு இருக்கும்.
குழந்தை இருக்கும் வீடு, பிள்ளை இருக்கும் வீடு. ஆமாங்க, குழந்தை இல்லாத வீடு,
குழந்தை இல்லாத வீடு கோவில். திருத்தமா சொல்லு,
குழந்தை இருக்கிற வீடு கோவில்.
குழந்தை இல்லாத வீடுடா, குழந்தை இல்லாத வீடு கோவில்.
ஆ ஆ குழந்தை இல்லாத வீடு
கோவில் அமைதியான இடம்.
ஆமா.
அதான் குழந்தை இல்லாத வீடு கோவில்.
ஆ ஆ
ஆனால் குழந்தை ஒரு ரெண்டு மூணு குழந்தை கட்டுமா அந்த வீடு ஓஹோன்னு இருக்கணும், கல கல கலன்னு.
கல கல கலன்னு இருக்கும்.
இன்னொன்று சொல்கிறேன், பிள்ளை இல்லாத வீடு பிண சுடுகாடு.
என்ன பிள்ளை இல்லா வீடு. ஆமாங்க, அமைதியா இருக்கும்.
அந்த சுடுகாடு அமைதி, கோவில் அமைதி.
ஆமா.
என் அரண்மனை சுடுகாடு போல் இருக்கிறதே.
ஆ சுடுகாடு போல இருக்குதுன்றீங்க.
ஏன் அழறேன்?
ஏன் ஏன்
எதற்கு? வாழையாடி வாழையாய் வாழ்ந்த எனது குலமே, வாழையாடி வாழையாய் வாழ்ந்த எனது குலமே, வாழ வகையும் இல்லையே நான் செய்த பாவமே.
அழாதீங்க, அழாதீங்க
காவலன் வாழையடி வாழையாக என் வம்சமே
ஐயா. வாழையடி வாழையாய் உங்களுடைய வம்சம் ஆமா வளர்ந்துட்டே வந்தது.
வளர்ந்துட்டே போச்சு. ஏன்னா எங்க தாத்தாவுக்கு எங்க அப்பா,
ஆ உங்க தாத்தாக்கு ஆமா
எங்க அப்பாவுக்கு நான்.
நீங்கள் ஆமா
ஆனா எனக்கு ஒண்ணும் கிடையாது.
குழந்தை இல்லை.
நான் செய்த பாவமும் என் மூதாதி செய்த பாவமும் மாதா பிதா செய்ததே மக்களை சாரும் என்பார்கள்.
ஆமாங்க செய்த பாவமோ மாதாபிதா செய்தது. ஆமாங்க மக்கள் சாரும்.
ஏன் சொல்கிறேன்?
ஏன்
வாழையடி வாழையாக வாழ்ந்த என் குலம்
வாழையடி வாழையாக வாழ்ந்த குலம்
வாழ வகை இல்லையே, இல்லையே.
வாழ வகை இல்லையேன்றீங்க. வாழ வகை இல்லையே.
ஆமா, எப்பவுமே ஒரு திருமணத்துக்கு கல்யாணத்துக்கு வாழை மரம் கட்டுவா.
ஆ ஆ திருமணத்துக்கு ஆமா வாய் மரமா கட்டினா வீந்து போடுங்க,
ஏன் கட்டு? கட்டலனா
வீந்து போடும். போன ஊர்ல ஒரு பையன் சொல்லிச்சு என்ன
கட்டலாம் விழுந்து விடுமா. வாழை மரத்துக்கு மட்டும் அழிவே கிடையாது.
அழிவில்லை
அந்த வாழை மரத்தை கல்யாணத்துக்கு கட்டினோம்னா வாழை கண்ணுக்கு கீழே கண் முளை முளையும், கண் வந்துக்கிட்டே இருக்கும்.
கட்டினா. ஆமாங்க கீழே கீழே கண்ணு வரும். ஆமா வாழை மரத்துக்கு அழிவில்லை.
அந்த வாழை மரத்துக்கு அழிவே கிடையாது. ஒரு மரம் இருக்கும், மரத்தை சுத்தி கீழே பத்து கண்ணு இருக்கும்.
ஆமா கீழே நாலஞ்சு கண்ணு இருக்கும்.
தாய் மரம் போகும், குழந்தை மரம் வரும், அந்த மரம் போகும், இன்னொரு மரம் வரும்.
ஆமா அப்படியே வரும், அப்படியே அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்.
வாழை கண்ணுக்கு கீழே கண்ணு.
ஆ ஆமாங்க
அந்த வாழை மரத்துக்கு அழிவே கிடையாது.
அழிவே இல்லை.
அதனால்தான் கல்யாணத்துக்கு வாழை மரம் கட்டுவாங்க.
ஆ ஆ
ஏன்? திருமணமாகக்கூடிய தம்பதியர்கள் இவர் வம்சம் வாழை மரம் போன்று வளர்ந்து கொண்டே போக வேண்டும்
தம்பதியார்கள் வம்சம் ஆமா வலது வண்டியா போகணும்.
என்பதால் தான் வாழை மரம் கட்டுறாங்க.
ஆமாம் வாழை மரம் கட்டுறாங்க.
இவன் சொல்றான் கும்தி கம்யூனிட்டி கட்டணும்னா கீழே விழுந்துரும். அது யாருக்கு தான் தெரியாது. டேய், உலகத்திலே எத்தனையோ பழம் இருக்கிறது.
ஓ உலகத்திலே எத்தனையோ பழம் இருக்குது.